இந்த கையை கழுவிட்டு இருக்கிற இந்த சின்ன பையன் சின்ன வயசுல இருந்தே பயங்கர கஞ்சனா இருக்கிறான். வாட்டர் மீட்டர் சுத்தினா மீட்டர் தேஞ்சிடும்னு பைப்ல இருந்து சொட்டு சொட்டா வர்ற தண்ணி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அப்புறமா டூத் பேஸ்ட் முடிஞ்சதும் அது மேல கட்டையை வச்சு அமுக்கி அந்த பேஸ்ட்டை தான் பல்லு விளக்கிட்டு இருக்கிறான். சாமி படத்துக்கு ஊதுபத்தி கொளுத்தும் போது கூட ஊதுபத்தி 4 5 உடைச்சு 5-6 நாளைக்கு யூஸ் பண்றான். கார் வாங்கினா பெட்ரோல் டீசல் செலவாகும்னு இப்ப வரைக்கும் சைக்கிள் தான் ஆபீஸ் போயிட்டு வர்றான். ஹோட்டலுக்கு சாப்பிட போனா கூட விலை கம்மியா இருக்கிற போண்டா பஜ்ஜி தான் வாங்கி சாப்பிடுறது. மீதியாகிற பொருளை கவர்ல எடுத்து வச்சுக்கிறது. அவனோட போனுக்கு சூப்பர் மார்க்கெட்ல இருந்து ஃப்ரீ ஆஃபர்னு SMS வருது. சூப்பர் மார்க்கெட்ல நிறைய பொருள் வாங்குறான். நிறைய ஃப்ரீ ஆஃபர் கார்டு வச்சிருக்கிறதுனால வாங்கின பொருள் எல்லாத்துக்கும் விலை கம்மியா தான் வருது. இப்படியான இவனோட கஞ்சத்தனத்தால 40 வயசுக்குள்ள கோடிக்கணக்கில் சொத்து சேர்த்து வைக்கிறான். ஒரு நாள் அவனோட மூளையில பெரிய பிரச்சனை இருக்குதுன்னு டாக்டர் சொன்னதை கேட்டாவன் மன வருத்தத்துல சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டு கோடிக்கணக்கில் இருக்கிற பணத்தை எல்லாம் செலவழிச்சு சந்தோஷமா இருக்கிறான். ஒரு நாள் ஹாஸ்பிட்டலுக்கு போறான். டாக்டர் என்ன சொல்றாருன்னா, வேற ஒருத்தரோட ரிப்போர்ட்டை உனக்கு கொடுத்துட்டேன்னு சொல்றாரு. இருந்தாலும் இப்படி ஒரு கஞ்சத்தனம் இருக்கக்கூடாது.